இன்டர்வியூக்கு வந்ததுலேருந்து இப்போ வரைக்குமே ரெண்டு பேர் லேட்டாக தான் வந்துட்டுருக்கீங்க.
இந்த ஒன் டைம் அப்பாலஜிஸ் பண்ணுங்களேன்.
ப்ளீஸுங்க.
ம் மந்த்லி ட்வைஸ் ஆர் ட்ரைஸ்னா பரவாயில்ல, ஆனால் நீங்கள் டெய்லியும் லேட்டாக வந்தால் உங்களுக்காக office பாலிசிலாம் மாற்ற முடியாது.
சீச்சி, கம்பெனி பாலிசிலாம் மாற்ற வேணாம் மேடம். கம்பெனி டைமிங் மட்டும் மாற்றுங்க போதும். கொரோனாவுக்கு அப்புறம் ஆஃபீஸுக்கு வர்றதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது
ஆ?
ம்.
மேடம்.
ஓ அப்படியா?
ம்.
நீங்கள் பேசாமல் வேற office பார்த்துட்டு போயிருங்களேன், எங்களுக்கும் கஷ்டமாக இருக்காது.
ஆ ஏண்டி சொல்ல மாட்டே? Ma'am, Stella ma'am.
ம்
மேம், எனக்கு வேறு கம்பெனியில் ஜாயின் பண்ண ஆஃபர் கிடச்சிருக்கு ma'am.
Oh, congratulation Senthil.
Thanks ma'am.
But அந்த கம்பெனியை விட அதிகமான ஹைக் நம்ம கம்பெனிலே வாங்கி தரனே.
ம் ம் தந்துட்டாலும்
அது மட்டும் இல்லாமல் மற்ற கம்பெனிஸ்லேருந்தெல்லாம் இங்கே வந்து ஜாயின் பண்ண ஆசைப்படுறப்போ நீங்கள் ஏன் அங்கே போகிறீங்க?
இந்த பையன் நம்பி தானே நானும் சேர்ந்தேன்.
ஆ செந்தில், உங்கள் ஃப்யூச்சர் மேலே இருக்கிற அக்கறையில் சொல்கிறேன்.
ஆ ஓ
ஹேஸ் அ வெல்விஷர் இங்கேருந்து நீங்கள் எங்கே போனாலும் உருப்படணும், உருப்படாமல் போயிடக்கூடாது.
ஓஹோ, அதாண்டி போகிறேன்னு சொல்கிறேன்.
It's your life, take your time and think about it.
ம் சரிங்க மேம், நீங்கள் சொன்னால் சரியாக தான் இருக்கும்.
ம்
அடி பாவி, அன்னைக்கு மட்டும் நீ சொல்கிறத நான் கேட்காம இருந்திருந்தேனா இந்நேரம் எங்கே எப்படி இருந்திருக்க வேண்டியது தெரியுமா?
ஹலோ, உங்கள் மைண்ட் வாய்ஸ் எல்லாம் உங்கள் மனசுக்குள்ளேயே வச்சுக்கோங்க.